நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Office assistant, residential assistant, room boy, sweeper, gardener, waterman, sanitary worker, watchman போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருகிற இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்குது. நீங்களும் எல்லாருமே வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. இதில் ஒரு சென்ட்ரு, அதாவது தி தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் நீங்கள் உங்களுக்கு அந்த தரமணி அப்படிங்கிற மாதிரி அட்ரஸில் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. பக்கத்தில் ஒரு M R T S railway Taramani railway station அப்படிங்கிற மாதிரி போட்டு உங்களுக்கு இந்த ஒரு ஹால் டிக்கெட் வந்து எந்த ரூம் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ரூம் நம்பர் வந்து மாற்றி வேற ஒரு ஹால் டிக்கெட் நாளைக்கு வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் ஆல்ரெடி இந்த டாக்டர் அம்பேத்கர் யூனிவர்சிட்டியில் யாருக்கெல்லாம் ஹால் டிக்கெட் வந்திருக்கோ அவங்க வந்து நாளைக்கு வந்து வேறு ஹால் டிக்கெட் எடுத்துங்க. ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த இந்த சென்டரில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் இன்றைக்கி கால் பண்ணி வந்து தகவல் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் புதுசாக நாளைக்கு வேறு ஒரு ஹால் டிக்கெட்டை வந்து எடுத்துக்கங்க. இந்த ரூம் நம்பர் எல்லாமே மாற்றமாக தான் இருக்கும். சரிங்களா? இனி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரண்டு நாட்கள் தான் இருக்குங்க உங்களுக்கு இந்த தேர்வுக்கு. சரிங்களா? ரொம்ப கவனமாக படிங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பார்க்குறதில்ல. அப்படின்னா நாங்கள் எப்படி வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணி கொடுக்குறது? நிறைய பேர் பார்த்தா மட்டும்தான் நாங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியும். சரி, தொடர்ந்து வீடியோ பார்த்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சொல்கிறத படிங்க. கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவீங்க. நன்றி, வணக்கம்.